Escalade என்பது சுவிட்சர்லாந்தின் ஜெனீவா நகரத்தின் ஒவ்வொரு டிசம்பர் மாதமும் நடைபெறும் மிகப்பெரிய பிரபலமான சமூக வரலாற்று திருவிழாவாகும். இது ஆயிரத்தி அறுநூற்றி இரண்டில் ஜெனீவாவின் சுவர் மீது எதிரி படையினர் ஏறும் முயற்சியை கண்டித்து நகர மக்கள் அதை தடுத்த வெற்றி பெற்ற நிகழ்வை நினைவு கூறும் விழாவாக கருதப்படுகிறது. ஆயிரத்தி அறுநூற்றி இரண்டில் சவாய் ஆளுநர் இரவு நேரத்தில் ஜெனீவா மீது ஒரு அதிரடி தாக்குதலை நடத்த முயன்றார். அவரது படையினர் நகர் சுவர் மீது ஏறும் முயற்சியும் அதனால் பெயர் எஸ்கலாட், பொதுவாக சுவர் ஏறுதல் என்று சொல்வார்கள் எஸ்கலாட் என்றால், இதன் பேராகத்தான் அந்த திருவிழா கொண்டாடப்படுகிறது. சுவர் மீது ஏறி ஜெனீவா நகரை கைப்பற்ற முயன்ற அந்த பிரெஞ்சு படையினரை தோற்கடித்த திருவிழாவாகத்தான் இந்த நாள் கொண்டாடப்படுகிறது. வரலாற்று இந்த திருவிழாவின் போது ஒரு முக்கியமான ஒரு பெண்மணி போற்றப்படுவார், கௌரவிக்கப்படுவார். அவர்தான் லமஹயோம் அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த ஊரில் இருந்த ஒரு பெண்மணி. வரலாற்று புராணங்களின் படி போர் நடக்கும் வரை ஒரு பெண் சமைக்கும் பானை, அதாவது சூப் சமைத்துக் கொண்டிருந்த பானையை, அந்த சுப்பை அந்த சுவர்கள் மீது ஏறிக்கொண்டிருந்த அந்த எதிரி படையினர் மீது அந்த சுப்பை ஊற்றி அவர்களை துரத்தி அடித்து அந்த போரை வென்ற தினமாகவும் அவர் கௌரவிக்கப்படுகிறார் ஒவ்வொரு ஆண்டும். எஸ்கலாடே ஜெனீவாவில் டிசம்பர் பதினொன்று பனிரெண்டாம் திகதிகளில் கொண்டாடப்படுகிறார்கள். விழா மூன்று நாட்களாகவும் நடைபெறும். வரலாற்று பேரணி மற்றும் மரபணு உடைகளை அணிந்து சாகச கதைகள் கூறி சாகச உடைகளுடன் நகரை சுற்றி வலம் வரும் ஒரு திருவிழாவாகவும் இது பார்க்கப்படுகிறது. சாக்லேட் பானை உடைத்தல். குடும்பத்தில் முதலாளரும் சிறுவரும் சேர்ந்து அந்த சுப்பானையை உடைத்து
Ainsi périt les ennemis de la République, குடியரசின் எதிரிகள் இவ்வாறு அழிந்து போகட்டும்.
என்ற பொருள் படுவதோடு அந்த வாக்கியத்தை கூறி அந்த சுப்பானையை, சாக்லேட்டிலான அந்த சுப்பானையை உடைத்து அந்த வெற்றி கொண்டாட்டத்தை ஒவ்வொரு ஆண்டும் ஞாபகப்படுத்துவது ஜெனீவா மக்களை பொறுத்த வரைக்கும் ஒரு வழக்கமாக இருக்கிறது. இது ஜெனீவாவின் சுதந்திரம், சக்தி மற்றும் சமூக கட்டமைப்பு சார்ந்த பெருமையை கொண்டாடும் விழாவாகும். மக்கள் ஒருங்கிணைந்த தாக்குதலை தடுக்க அவர்களின் சுவாதீனத்தை பறிபோகாமல் வைத்தனர் என்பதற்காக நினைவு கூறும் ஒரு தினமாகவும் இது கருதப்படுகிறது. எஸ்கலாஜ் என்பது ஜெனீவாவின் ஒவ்வொரு டிசம்பரிலும் நடைபெறும் வரலாற்று மற்றும் கலாசார திருவிழாவாகும். ஆயிரத்தி அறுநூற்றி இரண்டில் படையினர் நகர சுவர் மீது ஏற முயன்றதை ஜெனீவா மக்கள் வெற்றி கொண்டு தடுக்க இந்த நிகழ்வை நினைவு கூறும் விழாவாக இது கொண்டாடப்படுகிறது. இதில் பேரணைகள், பானை உடைத்தல் மற்றும் சாக்லேட் சூப் குடித்தல் போன்ற நிகழ்வுகள் வழக்கமாக கொண்டாடப்படுகிறது. எஸ்கலாட் என்பது ஜெனீவாவின் ஒவ்வொரு டிசம்பர் மாதமும் கொண்டாடப்படும் வரலாற்று திருவிழாவாகும். ஆயிரத்தி அறுநூற்றி இரண்டாம் ஆண்டு ஜெனீவாவை தாக்க முயன்ற பிரெஞ்சு படைகளை வெற்றி பெற்றதால் நிகழும் மகிழ்ச்சியான கொண்டாட்டமாகும். எனவே இது ஒரு சாதாரண பொழுதுபோக்கு விழா அல்ல. இது வரலாற்று நினைவாகவும் ஜெனீவாவின் சுதந்திரத்தை மகிழ்ச்சியுடன் கொண்டாடப்படும் பாரம்பரிய நிகழ்ச்சியாகவும் பதியப்படுகிறது.